குதிரையவே வீட்டு விலங்கா வளர்த்து அதையே அடித்து கறி வச்சு சாப்பிட்ற மக்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? குறைந்த மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாடாக இருந்தாலும் இங்கு மக்கள் வாழக்கூடிய விதம் கண்டிப்பாக உங்களை ஆச்சரியப்படுது. இன்றைக்கி நம்ம கசகஸ்தான் பற்றின பிரமிக்க வைக்கக்கூடிய உண்மைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Expose Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கசகஸ்தான் தான் இந்த உலகத்துக்கே முத முதல்ல ஆப்பிள் சாப்பிட சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? கேட்கவே வேடிக்கையாக இருக்குல்ல? இந்த நாட்டுடைய வளமே இங்கு வாழக்கூடிய பெண்கள் தான். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான பெண்கள் இங்கே ஒர்க்கிங் உமனாக இருக்கிறாங்க. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் போட்டி போடுறாங்க. கசகஸ்தானில் இன்னும் பேய்கள் இருக்குது, அவங்க கூட பேச முடியும், டச் வச்சிருக்க முடியும் அப்படின்னா நம்பக்கூடியவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கசகஸ்தானில் கடல் கிடையாது, ஆனால் கடற்படை வச்சிருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான தேசம். கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் மக்கள் வாழக்கூடிய இந்த கசகஸ்தானுடைய ஒஃபிஷியல் பேர் ரிப்பப்ளிக் ஆஃப் கசகஸ்தான். இந்த நாட்டுடைய தலைநகரம் நூர் சுல்தான் சிட்டி. இந்த நூர் சுல்தான் சிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் அழகாகவும் எப்போதும் தூய்மையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒரு குப்பையை கூட நம்ம காண முடியாது. கசகஸ்தான்ல பெரும்பான்மையாக பின்பற்றப்படக்கூடியது இஸ்லாமிய மதத்தை. மிகப்பெரிய இஸ்லாமிய நாடுகள்ல எட்டாவது இடத்துலையும் நிலப்பரப்புல ஒன்பதாவது இடத்துலையும் கசகஸ்தான் இருக்கு. இந்த உலகத்துல குதிரையை முத முதல்ல வீட்டு விலங்கா வளர்த்தது இந்த கசகஸ்தான் தான். அது மட்டும் இல்ல, வளர்த்த குதிரையில சவாரி போனவங்களும் இவங்க தான். என்னடா குதிரை மேல ரொம்ப பாசமா இருப்பாங்களோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா குதிரைக்கறி அதிகம் சாப்பிடக்கூடியவங்களும் இந்த கசகஸ்தான் மக்கள் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த ஒலிம்பிக்கில் கலந்துக்கிட்ட அத்லெட்டிக்ஸ்க்கு எல்லாருக்குமே குதிரைக்கறி கசகஸ்தான்ல இருந்து தான் போயிருக்கு. அதே மாதிரி இங்கே குதிரைப்பாலும் ரொம்ப ஃபேமஸ். காட்டு மிராண்டிகளாக இருப்பாங்களோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் ஸ்பேஸ் ப்ரோக்ராமில் ரொம்பவும் அட்வான்ஸாக இருக்கிறாங்க. கசகஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே உலகத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ் போர்ட்டை கட்டினாங்க. அதோட பேர் பைக்கனூர் காஸ்மோட்ரோம். இது இப்போ ரொம்ப அட்வான்ஸாக மாறிட்டு வருது. இந்த நாட்டில் யூரோப் அண்ட் ஏஷியா ரெண்டு நாட்டுடைய கல்ச்சரையும் பார்க்க முடியும். ட்ரெஸ்ஸிங்ஸில் யூரோப்பையும் பேச்சு வழக்கில் ஏஷியாவையும் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மக்கள் மனசில் ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்றும் பேச மாட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா யூரோப் மாதிரி பணத்துக்கு பஞ்சமே இல்லாத நாடுங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இடங்களை பார்த்தாலே தெரியும், ரொம்பவும் ரிச்சாகவும் ரொம்பவும் அழகாகவும் இருக்கும். இதுக்கு காரணம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள், ஆயில், கேஸ், யுரேனியம் இப்படி எல்லா வளங்களும் அளவுக்கு அதிகமாகவே இங்கே கிடைக்கும். கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது தசம் எட்டு வீதம் படித்தவங்க வாழக்கூடிய நாடு. இந்த நாட்டுடைய சோசியல் லைஃப்பை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு நாடுகள்ல இருந்து படிக்கிறதுக்காகவும் வேலை செய்யறதுக்காகவும் இங்கு நிறைய மக்கள் வராங்க. இங்குள்ள பெண்களும் சரி ஆண்களும் சரி ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. எப்போதுமே வேலை செய்யக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு தேசம் இந்த கசகஸ்தான். என்னதான் வளர்ச்சி அடைஞ்ச நாடாக இருந்தாலும் இது ஒரு முஸ்லீம் நாடாச்சே, கண்டிப்பாக பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சா அதை தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் செல்லாது. மற்ற முஸ்லீம் நாடுகளில் பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சுதந்திரத்தை விட அதிகமான சுதந்திரம் இந்த பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அந்த சுதந்திரத்தை அவங்க மிஸ்யூஸ் பண்ணாம இரவு பகலாக அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. கசகஸ்தானுடைய ஆர்மியில கூட பெண்கள் இருக்கிறாங்க. பெண்களுக்கு அவ்வளவு சுதந்திரம் வழங்கிய ஒரு நாடு இந்த கசகஸ்தான். இந்த கசகஸ்தான்ல ரொம்ப ஃபேமஸான ஒன்று தான் பிரெட். கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வகையான பிரெட்டை நம்ம இங்கே பார்க்க முடியும். காலையில் நாலு மணிக்கே இங்கே கடைகளில் பிரெட் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆப்பிளை முத முதலாக விஞ்ஞானபூர்வமாக இங்கே தான் முளைச்சிதுன்னு சொல்கிறாங்க.
ஒரு காலத்தில் கசகஸ்தானுடைய தலைநகரமாக இருந்த அல்மாட்டி அப்படிங்கிற நகரம் தான் ஆப்பிளோட தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா உணவுகளையும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் ஆப்பிள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் கசகஸ்தான் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு நாடாக இருந்தாலும் இந்த மக்கள்கிட்ட மூட நம்பிக்கைகளும் நிறைஞ்சு போயிருக்குது. பேய்கள் இருக்கு அப்படிங்கிறத நூறு வீதம் நம்பக்கூடிய மக்கள் இந்த கசகஸ்தான் மக்கள். நம்மளை சுற்றி எப்போதுமே பேய்கள் இருக்கும் அப்படின்னு இந்த மக்கள் நம்புறாங்க. கசகஸ்தான் பெண்கள் உழைப்பாளிகள் மட்டுமில்ல, ரொம்பவும் அழகானவங்களும் கூட. இதனாலேயே ரஷ்யன் பேஷன் வீக்ல இருந்து பல பேஷன் வீக்ல இந்த பெண்களை அதிகமாக காண முடியும். பெண்கள் மட்டுமில்ல, பெண்களுக்கு நிகரான பூக்களையும் இந்த நாட்டில் உங்களால் அதிகமாக பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுக்கும் அதிகமான பூக்களை இந்த நாட்டில் பார்க்க முடியும். நாட்டுடைய காலை பொழுது ரொம்பவும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. டூரிஸ்டா வரக்கூடியவங்க எல்லாருமே இந்த காலை பொழுது பார்க்கறதுக்காகவே ரொம்ப ஆர்வம் காட்டி இந்த நாட்டுக்கு வராங்க. இந்த நாட்டுக்கு டூரிஸ்டா வரக்கூடியவங்க மலைப்பகுதியில் ரிசோர்ட் எடுத்து காலையில அந்த காலை பொழுதையும் அங்க இருக்கக்கூடிய பூக்களையும் மலைகளையும் ரசிக்கிறதே ஒரு தனி சுகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாட்டுக்கு போகிறதுக்கான விசா ப்ராசஸ் ரொம்ப ஈஸி. சரியான காரணமும் இருந்து சரியான டாக்குமெண்ட் இருந்துச்சுன்னா ஒரு வாரத்திலே நமக்கு இந்த விசா கிடைச்சிரும். இந்த நாட்டில் எங்கேயும் கேள்விப்படாத ஒரு கேம் இருக்குது, அதை சேசிங் கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போட்டியில் ரெண்டு போட்டியாளர்கள் இருப்பாங்க, ஒரு ஆணும் மற்றது பெண்ணும். ரெண்டு பேருக்கும் குதிரை போட்டி நடக்கும். அதில் ஒரு பெண் ஜெயிச்சிட்டா அப்படின்னா கூட வந்த அந்த ஆணை கன்னத்திலே அறையலாம். அந்த ஆணை அடிக்க விருப்பம் இல்லாட்டி அந்த போட்டிக்கு வந்த மற்றொரு ஆணை அடிக்கலாம். ஒருவேளை அந்த ஆண் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா கூட போட்டியிட்ட அந்த பெண்ணை கட்டி பிடிச்சிக்கலாம். அந்த பெண்ணை கட்டி பிடிக்க விருப்பம் இல்லாட்டி அந்த போட்டிக்கு வந்த மற்றொரு பெண்ணை கட்டி பிடிக்கலாம். இப்படியெல்லாம் கேம் நம்ம நாட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.